கூடலூர் அருகே கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் சுற்றுலா பயணிகள் ஓட்டி வந்த மகிழுந்து ஆபத்தான படிக்கட்டில் சிக்கியதால் பரபரப்பு நிலவியது. கர்நாடகாவைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் சொகுசு மகிழுந்து ஒன்றில் உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களை சுற்றி பார்த்துவிட்டு சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். கூகுள் வரைபட உதவியுடன் சாலையில் சென்றதாக தெரிகிறது. இந்நிலையில் கூடலூர் அருகே சாலை என நினைத்து அவர்கள் பயணித்த பாதை செங்குத்தான படிக்கட்டில் சென்று விட்டுள்ளது. திடீரென படிக்கட்டு வந்ததால் அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் சாதுரியமாக படிக்கட்டில் மகிழுந்தை நிறுத்தினார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் மகிழுந்தை மீட்க திரண்டனர். எனினும் படிக்கட்டில் சிக்கிய மகிழுந்தை மீட்பதில் சிக்கல் ஏற்பட்டது. பின்னர் படிக்கட்டுகளில் பாறை துண்டுகளை அடுக்கி வைத்து ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மகிழுந்தை மீட்டு நெடுஞ்சாலைக்கு கொண்டு வந்தனர். இதனால் நிம்மதியடைந்த கர்நாடக சுற்றுலா பயணிகள் அதே மகிழுந்தில் சொந்த ஊர் திரும்பினர்.